நாலரை மணி டைமில் என் கேமராமேன் சொல்லி, சார் நல்ல சன்செட் வரும் சார், இதை ஷார்ட் எடுங்கண்ணா. முதல்ல காஸ்டியூம் டே ரஜினி சாரோட சூட் கண்டினியூட்டி இருக்கா? இருக்கு சார், கொண்டு வந்திருக்கேன். நான் ரெடி பண்ணி அயன் பண்ணி ரெடி பண்ணிக்க. மேனேஜரை கூப்பிட்டு கொஞ்சம் ஒரு ரெட் கலர் கார் கிடைக்குமா? ஹாஃப் அன் ஹவரில் ஒரு டூரிஸ்ட் வந்துட்டாங்க ரெட் கலர் காரில். பிடிடா கொண்டு வந்து நிறுத்தி அவன் ரஜினி சார் காரை ஓகே சார் கொடுத்துட்டான்.
பா
மேலே தள்ளி ஹைட்லேருந்து நிறுத்திட்டோம். கொஞ்சம் ஆடு மாடு கிடைச்சா நல்லாயிருக்கும் ஒரு பையன் சார். அதே கிடச்சி லக்கு. அதை கரெக்டாக போகிறான் சார். அங்கேருந்து அடுத்த இதில் ஒரு மெயிண்டில் கூட்டின்னு வந்துட்டோம், ஷார்ட் எடுத்துட்டோம். கரெக்டாக is அந்த இன்னைக்கு கூட சார் அந்த டைரக்டர் மணிகண்டன் ஏதோ இதில் சொல்கிறாரு, என்ன சார் ஷார்ட் அது?
பாஷா ரீ ரிலீஸ் ஆகுது, புது படம் மாதிரி போயிட்டு பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகுது.
It is evergreen. அந்த சீன்ஸோட writing, making, re recording, songs, ஆறு சாங் எல்லாம் ஹிட்டு.
பாட்டிலே வந்திருக்கேன் சார். ஒரே ஒரு சூரியன் தான், ஒரே ஒரு சந்திரன் தான், ஒரே ஒரு பாஷா. சிவாஜி சார் என்ன கேட்டார், ஒரு பாட்டு பண்ணிட்டேன் சிவாஜி சார் படத்துக்காக. அது தேவா ரொம்ப நல்லா இருக்குது ஐயா அந்த பாட்டு அப்படி ஆறு பாட்டையும் அதே மாதிரி செஞ்சிடறேன்னு சொன்னேன்னா அவர் என்ன மீனிங், இதே டியூன்ல பண்ணிட்டு யார் பாட்டுன்றார். வேற டியூன் போட்டு யார் பாட்டையும் இதே டியூன்ல பண்ணிடாதேன்னு கிண்டல் அடிக்கிறார். அந்த பிரெயின் கெமிக்கல் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கும்.
பிரெயின் கெமிக்கலா சார்? புது வேலை இருக்கு சார் இது.
ஆமா, புது பிரெயின் கெமிக்கல்.
சார்
என்ன சார் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அவன், என்ன சார் அவன் பிரெயின் கெமிக்கல் அவ்வளவுதான். டாக்டர்ஸ்
ஷாக் ஆயிட்டு ஃப்ரீஸ் ஆயிட்டாரு.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், ஏன்னா கானா கிங் ஆஃப் கானான்றது எனக்கு பிடிக்கல. கானா பாட்டு பாடுவேன் அவ்வளோதான். மெலோடி மேலே தான் எனக்கு ரொம்ப ஆசை. கானா யார் வேணாலும் பண்ணிடலாம் சார், ஆனால் மெலோடி பண்ணுறது ரொம்ப பிழி பிழியணும். ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சவன் என்னை பாராட்டணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் டைம்ல உங்களை மீட் பண்றதுனால ஒரு வார்த்தையோட சேர்த்துக்கிறேன், வெற்றி கூட்டணி அப்படின்னா அவங்க ரெண்டு பேர் தான் நான் சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்த வரைக்கும் பெரிய வெற்றி கூட்டணி நீங்க தான். தொட்டதெல்லாம் வெற்றி அப்படிங்கிற மாதிரி இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு அனந்தால இணைஞ்சிருக்கீங்க.
ஆஹா,
இந்த மேஜிக் எப்படி நடந்துச்சு? ஏன்னா உட்காரும் போதே சொன்னீங்க தேவசார்னாலே மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கேட்குறேன், இந்த மேஜிக் எப்படி நடந்துச்சு?
மேஜிக்ங்கிற வேர்டு இருக்கே, அது மிரக்கல் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம் இல்லையா? அது அது வேணால் சொல்லலாம்.
அற்புதம், ஆனந்தம்.
எதுவுமே நம்ம பிளான் பண்ணது இல்லை, தானாக நடக்கிறது. அதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு இணைந்த அண்ணாமலை அதுக்கு பிக்கஸ்ட் எக்ஸாம்பிள். ஒரிஜினல் டைரக்டர் நான் இல்லை. ஃபஸ்ட் டைம் கவிதாலயா பாலச்சந்தர் கம்பெனிக்கு சார் மியூசிக் டைரக்டர். நான் அதில் அந்த பிக்சர்லேயே இல்லையே. ரெண்டு நாள் முன்னாடி அந்த டைரக்டர் கிளம்பிடுறார் வெளியில், நான் உள்ளே வரேன். ஸோ அங்கேருந்தே எங்கள் லைஃப்பில் நாங்கள் ரெண்டு இணையணும்னு ஒரு கடவுள் ஒரு கணக்கு போட்டான். கூட்டி கழித்து பார்த்தா அந்த கணக்கு கரெக்டாக இருக்குது.
இல்ல இன்னைக்கு உண்மையில கணக்கு அந்த சரி கணக்கு சரியாயிருச்சுன்னு.
கணக்கு கரெக்டாக இருக்கு.
நைன்டிஸ் கிட்ட நான் கேட்குறேன், நீங்க பண்ண சம்பவங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? தமிழ்நாட்டுக்கே தெரியும் சம்பவங்கள்.
ஆமாம்
அப்படி சம்பவம் கொடுத்தவங்க இன்னைக்கு உட்காந்து இன்டர்வியூலையும் சரி, டிவைன் ஃபிலிம்னு ஒரு டைட்டிலை வச்சு ஒரு படம் பண்றீங்க. இது உண்மையிலேயே ஆச்சரியமா தான் இருக்கு, ஆடியன்ஸ்க்குமே ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ மாசான படங்கள், பயங்கரமான படங்கள், இன்னைக்கு வந்து பேசப்படக்கூடிய படங்கள் பண்ண ஒருத்தங்க திடீர்னு டிவைன் ஃபிலிம்னு சொல்லிட்டு அந்த மொத்தமா இப்போ நான் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போதே எப்படின்னா அந்த பின்னாடி கூடிய அந்த பாபாவும் சேர்த்து அப்படி ஒரு அமைதியாவே இருக்குது. எப்படி அமைஞ்சது அந்த ஒரு?
சார், நாங்கள் ரெண்டு ரொம்ப க ஸ்பிரிச்சுவல் கம ரிலீஜியஸ். அவர் அப்பப்போ அவரோட அம்மா அந்த கோவில் அவரை பற்றி சொல்லுவேன், ரெகுலராக போவார்.
மேல்மருவத்தூர் ஆமாம், ஆதிபராசக்தி.
அங்கே தான் இன்சிடென்ட் சொல்லிகிட்டே இருப்பார்,
அதுதான் நான் பல வருடங்களாக போயிட்டுருக்கேன்.
ரொம்ப சொல்லிகிட்டே இருப்பார். நானும் என்னோட எக்ஸ்பீரியன்சஸ், நான் குருவாயூர் போனேன், இங்கே போனேன், மாஸ்டர்ஸை பார்த்தேன், நான் சொல்லிட்டே இருப்பேன். எங்களுக்கு ஒரு காமன் டாபிக், அது
ஸ்பீட் உள்ளே இருக்கு.
ஓ, காமனாவே டிஸ்கஸ் பண்ற விஷயங்கள் தான்.
ஆமாம் ஒரு நல்ல டாபிக், ஹெல்த்தியாக இருக்கும். அந்த கோவிலில் நடந்தது மிரக்கல்ஸும் இதை பற்றி நான் பேசினே இருப்பேன். சாரு கேட்டுப்பார். அப்புறம் பல மகான்களோட நான் புக்கை படிச்சுட்டு வருவேன், அதெல்லாம் சொல்லுவேன். ஸோ it's ஒரு பாயிண்ட் ஆஃப் ஷேரிங் இருந்துகிட்டே இருக்கும் அந்த. இதில் இன்ட்ரெஸ்டிங்காக அண்ணாமலையில் நடந்தது சாருக்கும் ஞாபகம் இருக்கும். வந்தேண்டா பால்காரன் ஷூட் பண்ணுறோம் ஊட்டியில்.
ஓகே,
சாங் முடியறது லாஸ்ட் டே நாலரை மணிக்கு முடிஞ்சுட்டா நெக்ஸ்ட் டே பேக்கப் ஆகி ரிட்டர்ன் ஆகணும். நாலரை மணி டைமில் என் கேமராமேன் சொல்லி, சார் நல்ல சன்செட் வரும் சார், இதை ஷார்ட் எடுங்கண்ணா. சன்செட் வருதா? அப்புறம் டக்குன்னு பெண்புறா சாங் அவர் கம்போஸ் பண்ணியிருந்து எனக்கு ஞாபகம் இருந்தது, இந்த ரெக்கார்ட் பண்ணிக்கல.
ரெக்கார்ட் பண்ணல.
ஆனால் டென் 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 அந்த மாதிரி நம்ம இதில் கம்போஸ் பண்ணும்போது இருந்தது. சார் அந்த பெண் புறாக்கு லீடாக பொண்ணை அடிச்சிட்டாரு ரஜினி அண்ணாமலை. அப்படியே ஓ அவர் க வண்டி எடுத்துன்னு வந்து இங்கே தனியாக நிற்கிறாரு, ஒரு ஃபீல் கிடச்சா நல்லாயிருக்கும் ஒரு தாட் இருந்தது அந்த சீனுக்கு. நாலரை மணிக்கு முல்ல காஸ்டியூம் டே ரஜினி சாரோட சூட் கண்டினியூட்டி இருக்கா? இருக்குது சார், கொண்டு வந்திருக்கேன் நான், ரெடி பண்ண அயன் பண்ணி ரெடி பண்ணிக்க. மேனேஜரை கூப்பிட்டு கொஞ்சம் ஒரு ரெட்டு கலர் கார் கிடைக்குமா? எங்கே ஊட்டியில் ஸ்கூல் மந்தில் மேலே சன்செட் ஒன் ஹவரில்
அங்க
red colour.
sir red colour car எங்கேருந்து சார் கிடைக்கும் இப்போ?
பா
சரி பார்க்கலாம் சார். போனார். ஹாஃப் அன் ஹவரில் ஒரு டூரிஸ்ட் வந்துட்டாங்க ரெட் கலர் காரில். அப்படிடா கொண்டு வந்து நிறுத்தி அவன் ரஜினி சார் காரை ஓகே சார் கொடுத்துட்டான்.
பா
மேலே தள்ளி ஹைட்லேருந்து நிறுத்திட்டோம். கொஞ்சம் ஆடு மாடு கிடைச்சா நல்லாயிருக்கும் ஒரு பையனும். சார் அதே கருத்து லக்கு பார்த்தா கரெக்டாக போகிறான் சார். அங்கேருந்து அடுத்த இதில் ஒரு மேண்டில் கூட்டின்னு வந்துட்டோம், ஷார்ட் எடுத்துட்டோம் கரெக்டாக. அட்லீஸ்ட் அந்த இன்னைக்கு கூட சார் அந்த டைரக்டர் மணிகண்டன் ஏதோ இதில் சொல்கிறாரு, என்ன சார் ஷார்ட் அது கூட ஆ ஆ பாருங்க.
இல்ல சார், நானே அதான் நீங்க சொல்லும் போது நான் யோசிச்சேன், ஐகானிக் ஷாட்ஸ் அது. நாங்க இப்ப ஏதாவது நம்ம ஃபீல் பண்ணோம்னு வைங்களேன், தலைவர் போய் நிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நிற்கும் போது நாங்க அதை ஃபீல் பண்ணிப்போம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், பின்னாடி
நாங்களே
ஆனால் அவர் பிளானே இல்லாமல் அப்போ நடந்தது. அது ஃபோர் தேர்ட்டிக்கு சொல்லி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்கு எடுக்கிறேன்.
நீங்க சொல்லும் போது தான் தெரியுது.
ஆமாம், இப்போ இதை வந்து இதுதான் ஹைலைட்டு. ஷார்ட்டு முடிஞ்சாச்சு, ரிஃப்ளெக்ஷன் எடுத்தாச்சு, அப்புறம் இந்த எக்ஸ்ப்ரெஷனு முடிஞ்சாச்சு, வந்துட்டோம். எல்லாம் பேக்கப்பை கீழே போகிறாங்க ஸ்கூல் மந்தில் யூனிட்லாம். நான் மட்டும் ஒரு மரத்து பின்னாடி போய் நின்று அழுதுட்டேன் சார். என்னென்னா, என்ன கடவுளே நீ எனக்கு இப்படி ப்ளெஸ் பண்ணிட்ட, நான் கேட்டது கொடுத்துட்டேன் என்ன ஒரு இங்கேருந்து வந்தது ஒரு கார், ரெட் கலர் கார், ஒரு ஆடு மாடு within half an hour arrange பண்ணிட்டே, அது டிவைன் மிரக்கிள்.
ஆமாம், கரெக்டாக அது அவன் நம்ம நினைச்சு கொண்டிருக்கிற அந்த பகவானுடைய
அது டிவைன். இது ஸோ இது வந்து ஒரு சின்ன மேட்டர். That is நம்ம வந்து ஒரு கடவுள் நமக்கு இருக்காங்கிறது அங்கே ஒரு உணர்றோம் இல்லையா? இது வேறு வேறு இதில் வருவார். எனிதிங் நீங்கள் நினைக்காம ஒரு அண்ணாமலை எனக்கு எப்படி வந்தது? மிரக்கல் தான். பாஷா நாங்கள் எதிர்பார்க்கறத விட இப்படி ஒரு டைட்டில், அந்த பாஷா சூப்பர் ஸ்டாரோட லோகோ, பாஷாங்கிற ஒரு படம் இன்றைக்கும் thirty years we are talking about இட்னா divinity இல்லை, அது மிரக்கல் தான், அந்த பகவானோட பிளெஸிங்ஸ்.
அருள் அருள்.
ஸோ ஊருக்கெல்லாம் நம்ம எப்போதும் எல்லாத்துக்குமே thank God, இல்லை கடவுள் புண்ணியம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு கடவுள் மேலே ஒரு படம் எடுக்க சொன்னா
ஆமாம், எப்படி இருக்கும்? அதுதான் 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 நம்ம கீதையில் சொல்கிற மாதிரி கடமை செய், பலனை எதிர்பார்க்காத.
அதுதான் அனந்தா. இப்போ ரஜினி சாரை வச்சு படம் பண்ணிட்டீங்க, கமல் சாரை வச்சு படம் பண்ணிட்டீங்க. எங்களுக்கு எல்லாரும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, மீண்டும் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்த்து நீங்க உங்களோட இயக்கத்துல ஏதாவது ஒரு படங்கள் பண்ணணும்னு ஒரு பெரிய ஆசை இன்னைக்கு வரைக்கும் ஆ,
ஆக்சுவலி அந்த டாக்கும் இருந்துச்சு சார் நடுவில், நீங்க தான் பண்ண போறீங்கன்ற டாக்கும் இருந்துச்சு.
இருந்து
ஸோ அதனால தான் கேட்குறோம்.
ரஜினி சார் போயஸ் கார்டனில் இருக்கார் சார், ஆழ்வார்பேட்டை ரெண்டு நம்பர் கொடுத்துடலாம் சார்.
உடனே வாங்கிக்கிறோம் சார்.
ஒரு ஒரு ஆயிரம் போன் பண்ணிவிட்டேன்.
இல்லை, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்களே போய் கூட போய் சார்கிட்ட பேசி கூட்டு வரோம்.
சார் எங்களுக்கு சி நாங்கள் ஃபுல் சுற்றி சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா it it has already always come. நான் அது தானாக வரது தான் மிரக்கல். அப்போ தான் எல்லாமே அண்ணாமலை நினச்சி பார்க்கல, வீரா நினச்சி பார்க்கல, பாஷா நினச்சி பார்க்கல, சத்யா நினச்சி பார்க்கல, அது வந்தது, தானாக வந்தது.
ஆமாம், அதான் மிராக்கிள். ஆனா
So it has to come, it will come, nobody can stop it.
S.
ஆனா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ நடிக்க போறாங்க சார், ரெண்டு பேரும்
nobody can stop.
ஆ ஆமாம் சொன்னால் ரொம்ப சந்தோஷம்.
சேர்ந்து நடிக்க போறாங்க. நீங்க பார்த்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு பக்கம், இன்னொருத்தர் இன்னொரு பக்கம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறது அது இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்? ரெண்டு பேரும் நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அனந்தாக்கு சம்பந்தம் இல்லை, பட் எனிவே I I wish இல்லை அந்த கதை வந்து ரொம்ப நல்லா இல்லை இல்லை அந்த கதை யார் பண்ணுறாங்களோ அந்த படம் எப்படி அது they know better, they will do it, கரெக்டாக பண்ணுவாங்க.
இருந்தாலும் கேட்க இல்லை, நான் சம்மந்தப்படுத்தி கூட கேட்பேன் சார். ஒருத்தர் ஆன்மீகவாதி
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அவங்க
நம்ம அதில் வந்து ஆடியன்ஸாக தான் பார்க்கணும்.
அவங்களுக்கு ஏதாவது சக்ஸஸ் எல்லாம் தெரியுமே, இவ்வளோ சர்வீஸில் அதெல்லாம் அழகாக பண்ணிப்பாங்க.
கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிப்பாங்க, கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் ஸ்கிரிப்டட்.
சார். இப்போ உங்கள் பர்சனல் கனெக்டை பற்றி பேசணும் சார். என்னன்னா சார் எப்போ சொன்னாலும் பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு ஷோ சொன்னால் கூட எயிட் ஃபிஃப்டி நைன் ஓ கிளாக்னா எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து நிற்பார் அப்படின்னு. உங்களுக்கு பர்சனலாக தேவா சார்ட்ட இன்னும் ரொம்ப பிடிக்கும்?
ஃபஸ்ட்டு ஈகோங்கிறது வேர்டுக்கு இங்கே இதே இல்லை. ரெண்டு பேருக்கும் போத் கிரவுண்டட் சொல்லுவாங்களே, வெரி மச். ஏன்னா சக்ஸஸ்ஸு ஃபெயிலியர் எல்லாம் பார்த்துட்டோம். ஸோ நம்ம வந்து இதில் இம்பார்ட்டன்ட் என்ன, அந்த கடவுள் தான் நமக்கு நடத்துகிறான், அந்த கடவுள் தான் நம்மளை வந்து whatever we are it is because of that கடவுள். ஃபினிஷ்ட். அது வந்துட்டாலே ஆல் அதர் திங்ஸ்
சார், உங்களுக்கு சார்ட்ட பிடிச்ச விஷயம்?
அதுதான் அதுதான் நான் எப்போவுமே என் டைரக்டர் தான் நான் பேசுவேன். நீங்கள் பேட்டியில் என் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா தான்.
ஏன் டேரக்டர்
அவ்வளோ உரிமையும் பாசமும் பண்பும் நிறைஞ்சவர் அவர். அதனால தான் என் டைரக்டர் நான் மற்றவங்களை நான் சொன்னதில்லை. இது எனக்கு பழக்கமாயிடுச்சு, அவ்வளோதான். நிறைய மீட் பண்ணுறோம் இல்லையா வாழ்க்கையில். இவர் கூட தான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அப்போது என் டைரக்டர் அவர் அப்படின்னு சொல்லுவேன். அது அந்த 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 உரிமை எனக்கு இருக்குது. ஆனால் எல்லாமே சார் அந்த சயின்ஸை விட இந்த பிரெயின் கெமிக்கல், அதை தான் சொல்கிறான். பிரெயின் கெமிக்கலா சார்?
ஆமாம்
அந்த பிரெயின் கெமிக்கல் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கும்.
பிரெயின் கெமிக்கலா சார்? புது வேலை இருக்கு சார் இது.
ஆமாம், புது பிரெயின் கெமிக்கல்.
சார் லோன்
உங்க ரெண்டு பேருக்குமே அது இருக்கு.
அது பிரெயின் கெமிக்கலாக என்ன சார் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அவன்? என்ன சார்? இல்லை, அவன் பிரெயின் கெமிக்கல் அவ்வளோதான், லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு
ஓகே,
புதுசு புதுசாக
சொல்லுவாங்கல்ல. புது வேர்டு இது. எனக்கு ஒருத்தர் சொன்னார், யாரும் மறந்துட்டேன். எனக்கு யாரோ ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஏதோ ஒரு டாக்டர் சொன்னார்.
ஷாக் ஆயிட்டு ஃப்ரீஸ் ஆயிட்டாரு. என்ன பிரெயின் கெமிக்கல்னா என்ன?
உங்க உங்க கேள்விக்கு
ஓ, அதுக்குள்ள சயின்டிஃபிக்கா ஏதாவது இருக்கான்னு யோசிக்கிறேன்.
இல்லை, இப்போ எல்லாமே கெமிக்கலோட தானே செய்யறான். அந்த இவ இவருக்கு பிரெயின் கெமிக்கல் அப்படி இருக்கும்ன்றான். அவன் ஏன் சார் எப்போ பார் தண்ணி அடிச்சு சுத்தி அவ்வளோதான் பிரெயின் கெமிக்கல்
ஓகே சார், ஆக்சுவலி இப்பதான் புரியுது. இப்போ ஜென்சி கிட்டா இருக்கட்டும், நைன்டிஸ் கிட்டா இருக்கட்டும், உங்க பாட்டை இன்னும் கொண்டாடுறாங்க.
கேட்டுருக்கான். அதான்
பாஷா ரீ ரிலீஸ் ஆகுது, புது படம் மாதிரி போயிட்டு பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகுது. இது எப்படி சார் உங்க ரெண்டு பேருக்கும் பாக்குறீங்க?
அது see, அந்த அந்த படத்தோட இதே வந்து எப்படின்னா it is ever green. நம்ம எடுத்த விதம், அதனோட ஸ்க்ரீன் பிளே, அந்த சீன்ஸோட writing, making, re recording, songs, ஆறு சாங் எல்லாம் ஹிட்டு.
பாட்டிலே வந்திருக்கேன் சார். ஒரே ஒரு சூரியன் தான், ஒரே ஒரு சந்திரன் தான், ஒரே ஒரு பாஷா.
ஒரே ஒரு பாஷை தான்.
ஒரே ஒரு பாஷா
முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அங்கேயே சொல்லிட்டோம், அனௌன்ஸ்
அதான் அங்கே போய் முடிஞ்சு போச்சு.
இல்ல சார்.
பண்ணிட்டோம்.
ரஜினி சார் கேட்டாலும் இன்னொரு பாஷா பண்ண முடியாது, பண்ண நீங்க கேட்டாலும் பண்ண முடியாதுன்றீங்க.
அதாவது பாட்டில் பண்ணவும் கூடாது.
பண்ணவும் கூடாது.
அதே மாதிரி சிவாஜி சார் என்ன கேட்டார், ஒரு பாட்டு பண்ணிட்டேன் சிவாஜி சார் படத்துக்காக. அது தேவா ரொம்ப நல்லா இருக்குது ஐயா அந்த பாட்டு அப்படி ஆறு பாட்டையும் அதே மாதிரி செஞ்சிடறேன்னு சொன்னேன் நான். நல்லா அவர் என்ன மீனிங், இதே டியூனில் பண்ணிட்டு யார் பாட்டுன்றார். வேற டியூன் போட்டு யார் பாட்டு இதே டியூனில் பண்ணிடாதுன்னு கிண்டல் அடிக்கிறார். கிண்டல் ரொம்ப ஜாலியாக கிண்டல் பண்ணுவேன். அது மாதிரி ஒரே ஒரு பாஷா, ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு பாஷா. அதான் சொல்லணும், சில சில வார்த்தைகள் வெல்லும்.
இல்லை, இப்போ வரைக்கும் தேவா பிளேலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். அந்த கானா சாங்னா சார் தான் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய சாங்ஸ் வருது. பட் இருந்தாலும் உங்க சாங்ஸ் யூனிக்கா இன்னும் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ ஜென்சி கிட்ட கேட்டு அது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு சார் உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம் சார். ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஏன்னா கானா கிங் ஆஃப் கானான்றது எனக்கு பிடிக்கல. கானா பாட்டு பாடுவேன் அவ்வளோதான். கிங் ஆஃப் கானான்னா என்னை வந்து மெலோடி மேலே தான் எனக்கு ரொம்ப ஆசை. கானா யார் வேணாலும் பண்ணிடலாம் சார், ஆனால் மெலோடி பண்ணுறது ரொம்ப பிழு பிழியணும் பிரெயினை, கஷ்டம் கஷ்டம்.
ஏ, பாருங்க, அண்ணாமலையில் எல்லாம் எவ்வளோ மெலடி.
ஏன்னா ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சவன் என்னை பாராட்டணும். அது என்ன பண்ணணும்னா நான் கிளாசிக்கல் கர்நாடிக் இது மாதிரி மெலடி பண்ணாதான் அவன் பாரா அவர் பாராட்டுவார் இல்லையா?
ம்
கிங் ஆஃப் கானானாவும் அவர் அப்படி பாருங்க, இதுலேயே இருக்கு பாருங்க. ஏன்னா கானா பாட்டு பட் நான் பண்ணும்போது கூட ஒவ்வொரு பாட்டுலேயும் வந்து மெலடி இருக்கும், கிளாசிக்கல்.
ம்.
கிளாசிக்கல் கேஸ்
அதை நான் விரும்ப மெலடி தான் விரும்புவேன். என்னுடைய வே வேலையை காட்டணும், இவன் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச மாதிரி தெரியுறான் அப்படின்னா நான் கொஞ்சம் அதெல்லாம் மெலடி.
இவ்வளோ ஓப்பனாக பேசுகிற டேரக்டரை பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இல்லை, அவரை நீங்கள் எல்லாம் பாருங்கள், அண்ணாமலையில் அண்ணாமலை அண்ணாமலை மெலடி, பெண் பூரா மெலடி, வெற்றி நிச்சயம், எல்லாம் மெலடி தான்.
வந்தேன்டா பால்காரன்
பாஷாலே எல்லா சாங்ஸும் மெலடியில் தான் இருக்கும்.
எல்லாமே ராகமாக இருக்கும். இப்போ அண்ணாமலை அண்ணாமலை சரிக பத சா சத பகரி, அது ஒரு மோகன ராகம். இது சரணம் போயிட்டோம்னா அங்கே ஒரு பெரிய மா மத்தியமம் கலக்கிறேன், கல்யாணி ஆகிடும். அது போல் எல்லாம் இந்த வந்தேண்டா பால்காரன், நான் ஆட்டோக்காரன், ஆட்டோன்னா சிந்து பைரவி. வந்தே வந்தா பால்காரன் வந்து முதல்ல வகலமாக இருக்கும், அப்புறம் சுப வந்துருவாளி ஆகிடும். எல்லாம் கிளாசிக்கல் மிங்கிள். சும்மா சும்மா ஒரு மெலடி கூட வித் கிளாசிக்கல், செமி கிளாசிக்கலாக தான்
அது எப்பவுமே அப்படியே அமைஞ்சிடுறது தான் எல்லாமே.
ம்.
அமையுது அமையுது. நான் வந்து கல்யாணியில் ஒரு பாட்டு பண்ணணும்னா போட மாட்டேன். ஒரு பாட்டு போடுவேன், அப்புறம் பார்த்தா அது கல்யாணியாக இருக்கும், அதுவாகவே பாட்டு.
அது அதுவாகவே இதாகிடும். அது ஓகே.
இப்போது அதில் இன்னொரு விஷயம்னா, எனக்கு பாலு சார் சித்திரம் பாராட்டினாங்க சார். அந்த அண்ணாமலை மோகனமாக இருக்கும். சரி க பத ச சத பகரி சதர சுத்த ரிஷபன்னு ஒரு ரீ இருக்கும், அது இருக்காது, அது தப்பாயிடும். அது நான் அந்த மோகனத்தில் தப்பான ஒரு ரிஷபத்தை கலந்துட்டு இருப்பேன். ஆசை வச்ச எண்ணாமலே அண்ணன் தண்ணி உண்ணாமலே எண்ணி ஏங்குறேன்னா அந்த ஏங்குறதுக்கான ஃபீலிங் அந்த சுத்த சுத்த ரிஷபத்தில் தான் இருக்கு. அதுதான் எங்கள் மாஸ்டர் சொன்னார், நீ கற்றுக்காதடா, நீ கற்றுக்கிட்டீன்னா அந்த ரீயை போட மாட்டேன், உனக்கு தப்பாக தெரிஞ்சிடும் அது, அதனால நீ கற்றுக்காத, சத்தியம் பண்ணுன்னு சத்தியம் வாங்கினார் எங்கள் தன்ராஜ் மாஸ்டர். அப்போ அப்போ நான் கற்றுக்கிட்டு இருந்தேன்னா அந்த ரீயை யூஸ் படுத்த மாட்டேன். ஓ, மோகனத்தில் தப்பு பண்ணுறமேன்னு இருக்கும். கரெக்டாக.
சிறப்பு. படம் அனந்தா அப்படின்ற ஒரு பேர் வைக்கிறதுக்கும் என்ன காரணமாக இருந்துச்சு?
கதை உங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு சின்ன ஐடியாவை சொன்னேன்னா, இது ஒரு கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பெரிய டிவோட்டி பாபாவோட. அவருக்கு இந்த ஹண்ட்ரட் ஆனிவர்சரி பாபாவோட வருது நவம்பர் இருபத்தி மூணுக்கு. அன்றைக்கி ஒரு படம் டெடிகேட் பண்ணணும்னு ஒரு ஆசை அவருக்கு. இது வந்து ஏப்ரல் மே மாதம் அவருக்கு இந்த தாட்டு, நவம்பரில் ஒரு படம் ரெடி பண்ணணுங்க. திடீர்னு அவருக்கு ரொம்ப பாபா பக்தர், அவருக்கு நாளை காலுக்கெல்லாம் அவர் பண்ணி மெடிடேட் பண்ணுவார். அவர் மெடிடேஷன் ஒரு சினிமா பண்ணு அப்படின்னு ஒரு அவருக்கு வந்து உத்தரவு போல இருக்கு. அடுத்தது யாரை வச்சு பண்ணலாம்னு சொன்னால் என் மூஞ்சி வந்தது அவருக்கு. ஸோ என்னை ஃபோன் பண்ணி வாங்கினார். எனக்கு வந்து சார் ஒரு பண்ணணும் சார் ஒரு படம், பாபாவோட பயோபிக்கெல்லாம் இல்லை, பாபா மாதிரி யாரும் ஆக்டர்லாம் பண்ணக்கூடாது, ஆனால் பாபா மேலே ஒரு படம், பக்தர்கள்லாம் படத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படணும் சாய்பாபா.
ஓகே. ஆ
ஆனால் வெளியில் யாரோ புதுசாக பார்க்குறவனுக்கும் இதில் ஏதோ அந்த ஃபீல் நல்லா வரணும் சார், இது எப்படி ஒரு கான்செப்ட், கதை ரெடி பண்ணுங்கள் சார், நீங்கள் தான் பண்ணணும். நிஜமாக சீரியஸாக பண்ணுறாங்களா சும்மா சொல்கிறாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய வித் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் படம் பண்ண சொன்னால் செலவாகும் சார் சினிமாங்கிறது. இல்லை இல்லை I know it, I'm doing it. Okay, எப்படி கதை பண்ணலாம் யோசிச்சு சாருக்கு ஃபோன் பண்ணேன். சார் இந்த மாதிரி ஒரு மேட்ரு இருக்குது, தெரியலையே சார் அப்படின்னு சிரிச்சார் சார். மூணு மணிக்கு அடுத்த நாள் கார்த்தால நான் உட்காந்து படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வேக்கப் கால் மாதிரி திடீர்னு நம்ம ஜெட்லாகில் எழுந்திருப்போம் தெரியுமா, டப்புன்னு எழுந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக என்னடா இதை பார்த்தா பாபாவோட விஷன் வருது எனக்கு. உட்காந்து லேப்டாப் ஓப்பன் பண்ணால் இந்த ஐடியா ஃபுல்லாக இந்த மாதிரி என்ன மாதிரி கதைன்னு நான் எழுதிட்டேன், டக்கு பாயிண்ட்ஸ் மாதிரி. அவருக்கு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு எப்படி சார், என்ன சார் இது இப்படி சொல்லிட்டேங்க, பிரமாதமாக இருக்குது சார், இதை எலாபரேட் பண்ணுங்கன்னாரு. வந்து ஒன் ஓ கிளாக் டூ ஓ கிளாக்லாம் முடிச்சுட்டேன். ஸ்க்ரீன் பிளேவோட ஃபுல் ரெடி ஆகிடுத்து. சார் சூப்பராக இருக்குது சார், ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கள் சார். உடனே அந்த ப்ரெசன்டேஷன் ஏஐ எல்லாம் போட்டு ப்ரெசன்டேஷன் புட்டபர்த்தி போய் அந்த ஐடியா சொன்னோன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. There is nobody playing Baba, but பாபாவோடு ஒரு அருள், மிரக்கிள்ஸ், how ஒரு அஞ்சு ஃபேமிலியை எஃபெக்ட் பண்ணுறது, எப்படி டிவைன் ஹேண்ட் நடக்கிறதுன்னு ஒரு தாட்டு. இந்த தாட் ப்ராசஸ் ஃபுல்லாக அழகாக பண்ணி ஒரு மேட்ரு பண்ணி ஓகே சொல்லிட்டு சார்ட்ட வந்து சொன்னேன். சார் எக்ஸலண்ட் சார், எப்படி சார் இந்த மேட்ரு பிடிச்சிங்க அப்படின்னாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் கேட்குறாரு, மியூசிக் யார் சார்? நான் கேட்டேன், யார் சார் பண்ணலாம்? அவர் எனக்கு பாபா தேவா வச்சு பண்ணுங்கன்னு சொன்னாருன்னு.
அதான் மிராக்கல்.
ஸோ இப்படி. ஆனால் அந்த அனந்தா டைட்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். சாருக்கு கூட தெரியாது. அன்னைக்கு டைட்டில் டைம் வந்தாச்சு, டைட்டில் நம்ம ரெடி பண்ணணும்னு. என் வீட்டில் எப்போவுமே சித்ரா பாடின குருவாயூரப்பன் சுப்பிரபாதம் ப்ளே ஆகும். மார்னிங் நாம் என்னோடய ஃபோன்லேருந்து அது வரும். ஸோ நான் உட்காந்து பாட்டு ஓடிண்டே இருக்குது, கரெக்டாக அதில் அனந்தான்னு வரும். அரே நல்லா இருக்குது அனந்தா சொல்லி நான் சொல்கிறேன். என் ப்ரொடியூசர் வந்து சூப்பராக இருக்குது, ஓகே பண்ண சாப்பிட்ட கேட்டேன், பிரமாதமாக இருக்குது. எப்போது இப்போ டைட்டில் வச்சோம். Three months back, one month back ஹரிஹரனை வச்சு ஒரு பிட் சாங்கில் அஞ்சு பிட் சாங்கில் ஹரிஹரன் எல்லா சாங்கும் பாடினார். இந்த பிட் சாங் அவர் பாடிட்டார். சாங் வந்து எனக்கு எடிட் பண்ணி வருது எடிட்டிங் ரூம்லேருந்து. அப்போ தான் சாருக்கு ஃபோன் பண்ணுறேன், என்ன தெரியுமா நடந்தது சார் அப்படின்னு. என்ன சார் டைட்டில் நீங்கள் கொடுத்தீங்க சார் அப்படின்னு. நான் என்ன சார் எனக்கு எப்படி சார் கொடுத்தீங்க? பார்த்தா அந்த பாட்டு ஹரிஹரன் பாடியிருக்காரு, கோரஸில் ஒரு வாய்ஸ் வருது. ஆனால்
ஆகா.
அப்போ பண்ணும்போதே வந்துட்டு
பயங்கரம்.
அவருக்கு ஃபோர் த்ரீ மந்த்ஸ் பேக் அவர்கிட்ட இது வந்தாச்சு அவருக்கு. அவர் அதில் இதில் கம்போசிங்கில் போட்டிருக்காரு, வித்தவுட் நாலேஜ் இதுதான் டைட்டிலாக போகிறதுன்னு. ஹரிஹரன் பாடி வந்தாச்சு. அப்போ கூட நான் பத்து தடவை கேட்டிருப்போம், அப்போ கூட எங்களுக்கு அந்த மைண்டில் வரல. டைட்டில் என்ன போடலாம்னு சொல்லி உட்காரும்போது நான் சித்ராவோட அந்த இதுலேருந்து எனக்கு ஹரி அந்த சுப்ரபாதத்துலேருந்து வர்றது சரி அனந்தா நல்லா இருக்குது. அப்புறம் தான் ஹரிஹரன் பாட்டை கேட்குறேன் நான். பார்த்தா அனந்த் சார் அவருக்கு டென்ஷன் ஆகிட்டார் கிரீஷ், என்ன சார் இது சொன்ன
நல்ல டைட்டில் அது. இதெல்லாம் miracle.
miracle, boundless grace, limitless கிரேஸ்னு meaning அது.
கண்டிப்பா.
இதனோட மிரக்கலும் இது கம்போசிங் தான் சாரோட. நான் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறேன், அந்த லைவ் எடுத்திருக்காரு சார் நம்ம எடிட்டர், அந்த ஷார்ட் இருக்குது.
ஓஹோ,
நான் உட்காந்துருக்கேன், பாவிச்சு உட்காந்துருக்கேன், இவர் உட்காந்துருக்காரு. சார் வந்து கம்போஸ் சுச்சுவேஷன் சொல்லிட்டாங்க. ஹார்மோனியம் அவர் ரெண்டு ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் அவர் ஏதோ இது பண்ணிவிட்டு தன்னா நன்னா தீனி நீ தன்னா அங்கேருந்து அவன் பாவிச்சு அன்னையும் நீ
தந்தை நீயே,
ஆனா டீம் ஸ்ட்ராங்கான டீம்.
சிறப்பு.
ஆசான்
ஆசான் நீயே, அன்னை நீயே, தந்தையும் நீயே, அன்னை நீயே, தந்தை நீயே, ஆசான் நீயே, அகிலமும் நீயே அப்படின்னு நீயே.
ஆசான் அகிலமும் நீ நீ என் அது வித்தின் அது வித்தின் ஃபைவ் டென் மினிட்ஸ் நடந்தது. ஆக்சுவலாக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் எப்போதுமே அவர் நாலு டியூன் அஞ்சு டியூன்லாம் எழுதுறாங்க, ஒரே டியூன் தான் பாட்டு முடிச்சுடுவோம் நாங்கள்.
ஒரு டியூன், ஒரு டியூன் தான்.
அது அவருக்கு என்னோட என்ன பிடிக்க தெரியும், வைப்ரேஷன் கெமிஸ்ட்ரி பர்ஃபெக்டாக
வைப்ரேஷன், அந்த
அதான் நாங்க
இருக்கும்
அதுதான் சொல்றோம், வெற்றி கூட்டணி மாதிரி.
பார்த்துருக்கோமே சார்.
எல்லாம்
ஆக்சுவலி
அதான்.
ஃபஸ்ட்டு. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார்,
கண்டிப்பா சார், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போதும் அதே எனர்ஜியோட தான் இருந்தீங்க, இப்பயும் அதே எனர்ஜியோட தான் இருக்கீங்க. உங்களால் அந்த எனர்ஜி எங்களுக்கும் பாஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
Thanks sir, thank you.
Thank you
Thank you.
Thank you very much.
Thank you sir, thank you so much.
sir, thank you very much.